எலக்ட்ரோபதி மருத்துவ தந்தை டாக்டர் சி சி மேட்டி அவர்களின் இருநூற்று பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு எலக்ட்ரோபதி மெடிக்கல் கான்ஃபெடரேஷன் சார்பாக இரண்டாவது மாநில அளவிலான எலக்ட்ரோபதி கருத்தரங்கம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் டாக்டர் சி சி மேட்டி அவர்களின் இருநூற்று பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில அளவிலான இரண்டாவது எலக்ட்ரோபதி கருத்தரங்கம் தமிழ்நாடு எலக்ட்ரோபதி மெடிக்கல் கான்ஃபெடரேஷன் மாநில தலைவர் டாக்டர் செல்டன் அருள்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. நியூ டெல்லியில் அமைந்துள்ள என்இஎச்எம் ஆஃப் இந்தியாவின் deputy principal secretary doctor Akash Awasthi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மற்றும் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்ட முக்குலத்தோர் புலிப்படையின் தலைவர் நடிகர் கருணாஸ் எலக்ட்ரோபதி மருத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி பேசினார். இக்கருத்தரங்கில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எலக்ட்ரோபதி மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் மாநில அரசும் மத்திய அரசும் எலக்ட்ரோபதி மருத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஓய்வு பெற்ற பாட்னா செஷன்ஸ் கோர்ட் நீதிபதி சந்தோஷ்குமார் அக்னிஹோத்ரி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் டிஃபெண்டர் தாமோதர கிருஷ்ணன், டிஃபெண்டர் கோகுலகிருஷ்ணன் மற்றும் டிஃபெண்டர் வழக்கறிஞர் பிரதீப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு எலக்ட்ரோபதி மெடிக்கல் கான்ஃபெடரேஷனின் நிர்வாகிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநிலம் தழுவிய எலக்ட்ரோபதி மாநாட்டை கோவை மண்டல தலைவர் டாக்டர் ஜேம்ஸ் துரைராஜ் டேவிட் பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் டாக்டர் கவுண்ட் சீசர் மெட்டாய் அவர்களால் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட எலக்ட்ரோபதி என்ற மருத்துவம், அந்த மருத்துவம் இன்று வரை இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலையிலும் தமிழகத்தாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலையிலும் ராஜஸ்தான் சட்டமன்றத்திலே சிறப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த மருத்துவம் இயற்கை சம்பந்தப்பட்ட, குறிப்பாக காய்கறிகள், செடி கொடிகள், இதன் மூலமாக ஏற்படக்கூடிய மின் சார்ந்த ஒரு நுட்பத்தை இதன் மூலமாக நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு மிகச்சிறந்த வறுமை நிலையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கான ஒரு சிறந்த வைத்தியம் என்பது உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மை. அந்த வகையிலே அதை இன்றைக்கு எடுத்து குறிப்பாக தமிழகத்திலே கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே ஒரு அமைப்பை, கூட்டமைப்பை உருவாக்கி அதற்கு தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு தமிழக சட்டமன்ற, இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் சந்தித்து, ஆட்சியாளர்களை சந்தித்து இதற்கான ஆதரவை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதரர் ஷெல்டன் அவர்களுடைய பணி மிக சிறப்பான ஒரு பணி. இந்த மருத்துவம் கூடிய விரைவிலே இந்திய அரசாங்கத்தாலும் தமிழக அரசாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த மருத்துவம் அனைத்து தரப்பட்ட மக்களிடத்திலே எப்படி அலோபதி, எப்படி சித்தா, எப்படி ஆயுர்வேதிக், இப்படி எப்படி யுனானி, எப்படி இயற்கை சார்ந்த மருத்துவங்கள் இருக்கிறதோ அந்த வகையிலே இந்த எலக்ட்ரோ பதியையும் ஏற்றுக்கொண்டு மக்கள் பயனடை பயனடைய வேண்டும் என்ற ஒரு நிலையை உறுதிப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் தமிழக அரசு இடத்திலே கோரிக்கை வைக்கின்றேன். அதே தருணத்திலே இதிலே கலந்து கொண்டு படித்து பட்டம் பெற்ற அனைத்து மருத்துவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலமாக பட்டம் பெற்ற இந்த மருத்துவர்கள் ஏழை எளிய மக்களிடத்திலே சென்று அவர்களுக்கான நோய்களை கண்டறிந்து அதற்கான இந்த எலக்ட்ரோபதி மருத்துவத்தை சிகிச்சை செய்து அவர்கள் குணமடையும் பட்சத்திலே இந்த மருத்துவம் வெகு விரைவிலே அனைத்து தரப்பட்ட மக்களிடத்திலும் கொண்டு செல்லப்படும், ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை. பிறந்த நாளுக்கு உரியவரான கவுண்ட் சீசர் மெட்டாய் அவர்களுடைய இந்த நல்ல நாளிலே இந்த பட்டம் பெற்ற இந்த மருத்துவர்கள் மனதிலே உறுதி பூண்டு இந்த மருத்துவத்தை எல்லா தரப்பட்ட மக்களிடத்திலும், குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டிய பணியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன்.